Ponneri காரனோடையில் நவராத்திரி விழா. அம்பாள் ராஜராஜேஸ்வரி அவதாரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் உள்ள அதிசய விநாயகர் கோவிலில் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாளான இன்று அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்பாள் ராஜராஜேஸ்வரி அவதாரத்தில் கம்பீரமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதையடுத்து மலர் அலங்காரத்தில் ஊஞ்சலில் ஒய்யாரமாக அம்பாள் வீற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அம்பாளை போற்றும் விதத்தில் நடைபெற்ற பரதநாட்டியம், நடனம், கோலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளில் சிறுவர் சிறுமியர் பங்கேற்று பம்பரமாக சுழன்று ஆடிய விதம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நிகழ்வின் நிறைவாக அம்பாளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.